புதிய மாதத்தின் காலை வேளைக்காக முதல் நாளுக்காய் நன்றி செல்வோம். இந்த வருடத்தின் தொடங்கி எட்டு மாதங்கள் உம்முடைய சமூகத்திலே கடவுளுடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் தயவினாலும் நீர் எங்களை வழி நடத்தி இருக்கிறீர். இந்த ஒன்பதாவது மாதம் முதல் நாள் காலை வேளையிலே உம்மை தேடவும் உம்முடைய சமூகத்தில் நாடி அன்பை பெற்றுக்கொள்ளவும் நீர் கொடுக்கிற இந்த ஐக்கியத்தை உறவை திருப்பந்தின் மூலமாக எங்கள் வாழ்வில் தொன்று நாங்கள் நினைத்து பார்த்து நீர் வருமளவும் நாங்கள் அதை அனுசரிக்க எங்களுக்கு நீர் கிருபை தந்திருக்கிறீர். இதெல்லாவற்றையும் எண்ணி பார்த்தவர்களாய் நன்றி செலுத்த தொடர்ந்து இந்த காலை வேளையிலே உம்முடைய திவ்ய கரம் எங்களோடு இருந்தமைக்காய் நன்றியோடு நினைக்கிறோம். தொடர்ந்து நீர் பேசும் அடிமை மறைத்துக் கொள்ளும், நீர் வெளிப்படும். இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரில் வேண்டுகிறோம் அன்பு நிறைந்த நல்ல தந்தையே, ஆமென். மீண்டும் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரில் அன்போடு கூட இந்த காலை முதல் நாள் வழிபாட்டுக்கு வந்திருக்கிறவர்களை அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். அன்பானவர்களே, இந்த மாதம் என்று சொல்லுகிற பொழுது ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்புகள் உண்டு. குறிப்பாய் தென்னிந்திய திருச்சபை என்பது உருவாகி இந்த மாதத்தினுடைய செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தென்னிந்திய திருச்சபை என்பது உருவாகி எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு மேலாய் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். கடவுள் கொடுத்திருக்கிற கிருபையினாலும் இரக்கத்தினாலும் அன்று பல திருச்சபைகளும் பல மிஷினரி ஸ்தாபனங்களும் எல்லோரும் ஐக்கியப்பட்டு ஒரே மனதாய் ஏக சிந்தையோடு இவர்களெல்லாம் நாம் இனி எல்லாம் ஒரு கிறிஸ்தவர்களாக திருச்சபையின் அங்கமாய் சர்ச் ஆஃப் சவுத் இந்தியா என்கின்ற நிலைப்பாட்டை கொண்டு இந்த ஒருமைப்பாட்டின் எக்குமெனிக்கல் என்று சொல்லுவார்கள், அந்த ஐக்கியத்தை அவர்கள் நிறுவினார்கள். குறிப்பாக ரோம கத்தோலிக்க திருச்சபைக்கு அடுத்ததாய் மிகப்பெரிய ஐக்கியத்தை கொண்டிருக்கிற திருச்சபை என்று சொல்லுகிற பொழுது அது சர்ச் ஆஃப் சவுத் இந்தியா என்று சொல்லக்கூடிய சிஎஸ்ஐ தென்னிந்திய திருச்சபைக்கு அது முதன்மையானதாக இருக்கும் என்று நாம் நிச்சயமாய் நாம் அதை பறைசாற்ற முடியும். அந்த நினைவுகளோடு இந்த நாளிலும் இந்த மாதம் முழுவதுமாய் ஒருமைப்பாடு என்கின்ற தலைப்பின் கீழாக நாம் சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதற்கு ஆதாரமாய் வாசிக்க கேட்ட இருபத்தி பதினேழாம் அதிகாரத்தின் இருபத்தி ஓராவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கவும் பிதாவே, நீர் என்னை அனுப்பினதையும் உலகத்தில் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாயிருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய இறுதி பயணத்திற்கு முன்பதாய் கெத்செமேன் தோட்டத்தில் ஏறெடுத்த இறுதி ஜெபம், the highly priestly prayer என்று சொல்லுவார்கள். தன்னோடு இருந்து பணியாற்றின மூன்றரை ஆண்டு காலம் இருந்த சீடர்களுக்கும் இனி வருங்காலங்களில் தங்கள் சீடத்துவத்தை, ஊழியத்தை, கிறிஸ்துவை, கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துகிறவர்களுக்காய் ஏறெடுக்கப்பட்ட ஜெபம் என்று குறிப்பிடுகிறார்கள். அப்படி பார்க்கிற பொழுது சொல்லுகிறார்கள், இந்த கிறிஸ்துவின் சீடர்களுக்காக மாத்திரமல்ல, அவரோடு ஒன்றாக இருக்க யாரெல்லாம் அவரை இந்த உலகத்தில் தன் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தார்களோ ஒவ்வொருவரையும் அவர் தன்னுடைய நிலை வாழ்வுக்காக, ஒற்றுமைக்காக, the oneness under the communion என்று சொல்லுகிறார்கள். இதையெல்லாம் யோசித்து சொல்லி பார்க்கிற பொழுது அவர் சொல்லுகிறார், அவர்கள் எல்லோரும் ஒன்றாயிருக்கவும். யார் அந்த எல்லோரும்? நாம் எல்லோரும் ஒன்றாக இருக்க அன்றே இயேசு கிறிஸ்து நமக்காய் ஏறெடுக்கப்பட்ட இறைவேண்டல் தான் இந்த ஜெபம். ஒருவேளை சென்ற மாதத்தில் நம்முடைய ஐக்கியத்தில் வெளிப்பாடாக நம்முடைய திருச்சபையினுடைய தேர்தலில் ஒரே மனதோடு நாம் எல்லோரும் ஐக்கியமாய் இருந்தோம். இந்த ஐக்கியத்தின் பின்னணி என்று சொல்லுகிற பொழுது கிறிஸ்து அன்றிலிருந்து நமக்குள்ளாய் வேற்றுமைகளை கலைந்து இனம், மொழி பாகுபாடின்றி கலாச்சாரம், பண்பாடுகளை எல்லாவற்றையும் ஒதுக்கிவிட்டு இன்று உலகம் முழுவதுமாய் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிற பொழுது அது ஒரே நாளிலே எல்லோரும் ஒரே சிந்தையோடு ஒரே கடவுளின் அன்பை புரிந்து கொள்வதற்காக நாம் ஐக்கியப்பட்டிருக்கிறோம். பல நிலைகளிலே திருச்சபைகள் பிரிந்து கிடந்தாலும் டாக்டரின் சொல்லக்கூடிய ஐடியாலஜிக்கல் நம்முடைய மிகப்பெரிய நோக்கம் கிறிஸ்துவின் அன்பை முன்னிறுத்துவதென்று நமக்கு தெரியும் அன்பானவர்களே. அதிலே கிறிஸ்துவின் அன்புதான் நம்மை ஒவ்வொருவரையும் இணைத்திருக்கிறது. அன்பு என்று சொல்லுகிற பொழுது கிரேக்க மொழியிலே ஹிரோஸ், பிலியோ, அகாப்பே என்று சொல்லுகிறார்கள். இந்த மூன்று அன்பில் ஹிரோஸ் என்று சொல்லுகிற பொழுது கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய அன்பும், பிலியோ என்று சொல்லுகிற பொழுது சகோதரத்துவத்தின் அன்பும், அகாப்பே என்று சொல்லுகிற பொழுது கடவுளை அன்பும் இங்கு வெளிப்படுகிறது. இந்த அன்பின் மையமாய் கொண்டு கடவுளுடைய நாம் ஒருவரை ஒருவர் நேசிக்க இந்த நாளிலே நம்மை அழைக்கப்பட்டிருக்கிறார். ஒருமைப்பாட்டை, இந்த ஐக்கியத்தை, உறவை கொய்னோனியா என்று சொல்லுகிறார்கள். இதை கிரேக்கத்திலே என்றால் கம் அண்டர் the union, நாம் எல்லோரும் ஒருவர்களாக இணைவதற்கென்று. அப்படி நாம் ஒன்று கூடி இணையக்கூடிய இந்த நாளை நாம் ஒவ்வொருவரும் நம் சிந்தைகளிலே, நம்முடைய எண்ணங்களிலே, நம்முடைய செயல்களிலே கிறிஸ்துவுக்குள்ளாக ஒரே சிந்தை உள்ளவர்களாய் அவர்கள் எல்லோரும் ஒன்றாயிருக்கும் பிதாவே நீர் என்னை அனுப்பினதை.
கடவுள் தன் மகனை, சொந்த குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பினதன் மிகப்பெரிய நோக்கம் மீட்டெடுப்பது மாத்திரமல்ல, ரட்சிப்புக்கு மாத்திரமல்ல, எல்லோரும் ஒரே மனதோடு இந்த உலகத்தில் எல்லா மக்களையும் கிறிஸ்துவின் அன்பில் இணைப்பதற்காக அவர் தன் மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பியிருக்கிறார். எனக்கு அன்பான திருச்சபை மக்களே, ஒருவேளை பல மொழிகள் இருக்கிறது, இன்றும் பல கலாச்சாரங்களும் பல குடும்ப பின்னணிகளும் இன்று இருந்தாலும் இதையெல்லாம் ஐக்கியப்படுவதற்கு, ஒன்றிணைவதற்கு கிறிஸ்து அன்று ஏறெடுத்த அந்த ஜெபம் நம் வாழ்வில் ஒன்றொன்று காரியங்களாக நாம் இணைத்துக் கொண்டிருக்கிறது. இன்று பல நாடுகளிலே, இன்று பல இடங்களிலே, போன வாரத்தில் நம்முடைய நாம் தாங்குகிற மிஷினரி ஒருவர் வந்து சொன்னார், ஐயா, வட மாநிலங்களிலே கிறிஸ்தவ விசுவாசிகள் பெருகிவிட்டார்கள், கிறிஸ்தவ விசுவாசிகள் பெருகிவிட்டார்கள். கிறிஸ்தவ விசுவாசிகள் பெருகிவிட்டதனால் அங்கு ஐக்கியத்தை பார்க்க முடிகிறது. அந்த ஐக்கியம் அவர்களுக்கான சுய உரிமைக்கான போராட்டத்தை முன்னிறுத்துகிறார்கள். ஏன் நெருக்குதல்? ஏன் இப்படி கிறிஸ்தவர்களுக்கு இதுவரைக்கும் இல்லாத மிகப்பெரிய போராட்டத்தை சந்திக்கிறார்கள் என்று சொல்லுகிற பொழுது அவர் சொன்னது, கல்வியை நாம் கொடுத்து விட்டோம், தனக்கான வாழ்வை தியாகம் செய்வது மாத்திரமல்ல, உரிமையை கேட்பதற்காய் ஒன்று திரள்கிறார்கள். என்னங்க, தங்களுடைய தேவைகள், தங்களுடைய அடிப்படை காரியங்கள் என்று சொல்லக்கூடிய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இல்லையா, அவர்களுக்கான இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு சலுகைகளும் தன்னை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காய் இன்று அறியாமையில் இருந்த வட இந்தியர்கள் பலர் இன்று ஒன்று சேர்ந்து கடவுளின் அன்பை புரிந்து கொண்டு தங்களுடைய தேவைக்காய் அரசாங்கம் அறிவிக்கிற ஒவ்வொன்றையும் பெற்றுக்கொள்வதற்காக போராட ஆரம்பித்தார்கள். அதனால் இவர்களை ஒடுக்க வேண்டும் என்கின்ற சிந்தையை வளரக்கூடாது, ஒன்றுபடக்கூடாது, இவர்களை எல்லாம் தனித்தே இருக்க வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் சென்று கேட்டேன். அப்பொழுது அங்கு இது பொய்யான செய்தியா என்று கேட்டேன். இல்லை, உண்மையாக அப்படித்தான் நடக்கிறது. அப்படியானால் கிறிஸ்துவின் அன்பு ஒவ்வொருவரையும் இணைக்கிறது. மனிதனோ அதை பிரிக்கவும், அதை பிரித்து கையாண்டு பல நிலைகளிலே இந்த உலகத்திற்கு அமைதியற்ற சூழலையும் விரும்பிக் கொண்டிருக்கிறான். எனக்கு அன்பானவர்களே, நமக்குள் இருக்கக்கூடிய அன்பு, நாம் ஒருவரை ஒருவர் நேசிக்க வேண்டும் என்பதற்கான அந்த அன்பு, நமக்குள் அந்த அன்பை இருக்கிற பொழுது ஒற்றுமையை கொண்டு வர முடியும். எப்படி கொண்டு வர முடியும்? நமக்குள் தியாகம் இருக்கும் என்று சொன்னால் அன்பு நமக்குள் மாறும். யோவான் எழுதின நற்செய்தி நூல் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் ஒருவர் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களுக்குள் அன்பாயிருக்கிறது போல நீங்களும் ஒருவர் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கின்ற புதிய கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். The new covenant.
கிறிஸ்துவனுடைய ஜெபம் இந்த உலகத்திற்கு மிகப்பெரிய ஒரு சட்டத்தை, மிகப்பெரிய நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த கட்டளையை, இதை நீங்கள் கடைபிடிக்கிற பொழுது, எப்பொழுது எனக்குள் என்ற தியாகத்தோடு தன் நலத்தை மறந்து பிறர் நலத்திற்காக நான் மாறுகிற பொழுது நிச்சயம் கடவுளுடைய அன்பு அவர்களுக்குள்ளாக இருக்கும். எனக்கு அன்பானவர்களே, அந்த அன்பை நாமும் நமக்கு சார்ந்திருக்கிறவர்களுக்குள்ளாகவும் அந்த ஒருமன பாட்டை, ஒரு ஐக்கியத்தை நாம் பின்பற்ற முடியும். அது மாத்திரமல்ல, கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறதான அவருடைய சொந்த குமாரன் நம்மிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறதான சகோதரத்துவத்துடைய அன்பு. என்னங்க? சகோதரத்துவத்தின் அன்பு. ரோமர் எழுதின புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்கள். ஒன்பதாவது வசனம், பத்தாவது வசனம்.
உங்கள் அன்பு மாயமற்றதாயிருப்பதாக.
ம் ம் ம்
தீமையை வெறுத்து நன்மையை பற்றிக் கொண்டிருங்கள். சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள். கனம்பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள்.
போதும். அன்பானவர்களே, இங்கு வாசி கேட்டது போல உங்கள் அன்பு மாயமற்றதாக இருக்க வேண்டும். எப்படி இருக்கணும்? மாயமற்றதாக. உங்களுக்குள் ஐக்கியம் வர வேண்டும் என்றால் முதல் தியாகம் உங்களுக்குள் செயல்பட வேண்டும். அந்த தியாகம் மாயமற்றதாக இருக்கும், எந்த நிபந்தனை இல்லாத. என்னங்க? That is agape என்று சொல்லுகிறார்கள், அன்கண்டிஷனல் லவ். கடவுள் நம்மை நேசிப்பதற்காக ஏதாவது கண்டிஷன் வச்சிருக்கிறாரா? இல்லையே. அந்த உண்மையான அன்பையினால் நான் உன்னை ஏற்றுக்கொள்ளுகிறேன், என்னை நீ நேசிப்பது போல பிறரையும். அதனால்தான் அந்த பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் மீண்டும் மீண்டும் அங்க சொல்லுகிறது காரியம், பிதாவே நீர் அனுப்பினதை உலகம் விசுவாசிப்பதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லோரும் நம்மில் ஒன்றாக இருக்க வேண்டிக் கொள்ளுகிறேன். எப்படி இருக்க முடியும் எல்லோரும் ஒன்றாக இருக்க? தியாகத்தை அன்பின் மூலமாக நாம் கொண்டு வர முடியும். நமக்குள் மாயமற்ற அன்பு, எனக்குள் இருக்கக்கூடிய மாயத்தை நான் களைகிற பொழுது அந்த உண்மையான சகோதர சகோதரித்துவ அன்பை நாம் கொண்டு வர முடியும். எனக்கு அன்பானவர்களே, இன்னொன்று, அதே ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தை வாசியுங்கள். ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம். ஆ
நீங்கள் பிரயாணித்த சகோதர சிநேகமுள்ளவர்களாய் ஆவியின்படி சரீரத்திற்குக் கீழ்ப்படிந்து உங்கள் ஆத்துமாக்களை விசுவாசியும்
ம் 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 ம்
சுத்த இருதயத்தோடே ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய்
சுத்த இருதயத்தோடே ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய். இப்போ நமக்குள் இருக்கக்கூடிய அன்பை, தியாகம் நமக்குள் இருக்க வேண்டும். இந்த சத்தியம், கடவுளுடைய வார்த்தை என்னை சுத்தம் செய்வது மாத்திரம் அல்ல, அது தொடர்ந்து என்னை இந்த உலகத்திற்கு மிகப்பெரிய திரள் கூட்டமாய் இருக்கக்கூடிய ஐக்கியத்தை உருவாக்க கிறிஸ்துவின் அன்பு எனக்குள் வெளிப்படும். அன்பானவர்களே, நமக்குள் இருக்கக்கூடிய அந்த அன்பை, நமக்குள் இருக்கக்கூடிய அந்த ஐக்கியத்தை, உறவை நமக்கு கடவுள் முன்மாதிரியாய் அவர் தன் சொந்த குமாரனை அனுப்பி நம்மை மீட்டெடுக்கும் அந்த மிகப்பெரிய டிரான்ஸ்பர்மேஷன், மாற்றுருவாக்கம் கடவுள் நம்மை எதிர்பார்க்கிறது. You have to sacrifice love. You have to give that uh, brotherhood. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சகோதரத்துவ அன்பு, பிரதர்ஹுட் லவ், உங்களுக்குள் இருக்கக்கூடிய cleansing, heart cleansing, the holiness, இதையெல்லாம் உங்கள் வாழ்வில் நீங்கள் முன்னிறுத்துகிற பொழுது உங்களை சார்ந்தவர்களும் உங்களோடு இருந்து பயணிக்கிறவர்களுக்கும் நிச்சயம் கிறிஸ்துவின் முன்மாதிரியான ஒற்றுமையை பார்க்க முடியும். ஒற்றுமையின் நோக்கம் உலகின் மீட்பின் விசுவாசிகளின் கூட்டமாய் இருக்கும். அந்த ஒற்றுமையின் அடிப்படை கிறிஸ்துவோடு இருத்தல் என்பதை புரிந்து கொள்ள முடியும். ஒற்று ஒற்றுமைக்கும் வேற்றுமைக்கும் எதிரானது அல்ல, மாறாக கிறிஸ்துவின் அன்பு நம்மை ஐக்கியப்படவும் நம்மை இந்த உலகத்திற்கு வாழ்விக்கும் ஊக்கப்படுத்தும் தொடர்ந்து வழிநடத்தும். ஏனென்றால் அவர் நமக்காக ஜெபித்த அந்த ஜெபம் யாருங்க? கிறிஸ்து நமக்காய் ஜெபித்த அந்த ஜெபம். அதனால்தான் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது போல ஒன்று யோவான் நற்செய்தி நூல் இருபதாவது வசனம் பதினேழாம் அதிகாரம் சொல்லுகிறது, நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறதும் அல்லாமல் இவருடைய வார்த்தையினால் என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்ளுகிறேன். அப்படியானால் இந்த நாள் மாத்திரம் அல்ல, இந்த வார்த்தையை பிரசங்கிக்கிற, இந்த சத்தியத்தை சொல்லுகிற இன்னும் வருங்காலங்களில் இருக்கக்கூடிய என்னுடைய ஆத்துமாக்களுக்காக, என்னை பின்பற்றுகிற என்னுடைய இறைமக்களுக்காய் நான் ஏறெடுக்கிற ஜெபம், the highly priestly prayer still now. பல ஜெபங்கள் உண்டு, பல ஐக்கியங்கள் உண்டு. அந்த ஐக்கியத்தை எல்லாம் நம்மை ஏற்படுத்த இந்த உலகத்தின் அவர் பிள்ளையாய் இணைந்து தன்னை முற்றிலுமாய் அவருடைய அன்பில் இணைக்க அந்த ஒருமைப்பாட்டின் ஆவியானவர் நமக்குள்ளாய் செயல்பட பெந்தெகோஸ்தே திரு திருச்சபையில் அந்த பெந்தெகோஸ்தே நாளிலே அப்போஸ்தலருக்கு மத்தியிலே அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே இறங்கின அந்த மகிமை, அந்த ஒற்றுமை, இது கிறிஸ்துவின் ஜெபத்தின் மூலமாய் நம்மை இணைத்தது. இதுதான் அடித்தளத்தின் சத்தியத்தின் வார்த்தைகள். ஒருவேளை எனக்கு அன்பானவர்களே, நாம் எல்லோரும் ஒன்றாக இருக்க கிறிஸ்துவில் பிதாவானவர் எப்படி என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்கின்ற அந்த சிந்தை, அவர்களுக்குள்ளாய் இருக்கிற அந்த ஐக்கியம், நமக்குள்ளாய் இருக்கக்கூடிய அந்த ஐக்கியத்தையும் கிறிஸ்து நமக்கு முன்னிறுத்தி ஜெபித்த அந்த ஜெபம், நாம் ஒன்றாக இருக்கிறது போல் அவரெல்லாம் ஒன்றாக இருக்கும்படி எந்த தந்த மகிமை நான் அவர்களுக்கு தருகிறேன், நீர் கொடுத்த அந்த மகிமையும் நான் அவர்களுக்கு கொடுக்கிறேன். ஏனென்றால் ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாய் இருக்கும்படி, என்னை நீர் அனுப்பினதை நீர் என்னில் அன்பாயிருக்கிறது போல் அவர்களெல்லாம் அன்பாயிருக்கும் உலகம் அறியும்படிக்கு நான் அவர்களை நீர் என்னிலும் இருக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன். இந்த அன்பு நமக்கு என்றும் நீடித்திருக்கும். இந்த ஒருமைப்பாட்டினுடைய அன்பு இந்த மாதம் முழுவதுமாய் நம்மை கட்டவும் பல நிலைகளிலே நம்மை உயர்த்தி நிறுத்தவும் தேறினவர்களாய், என்னங்க தேறினவர்களாய், the qualified persons, நம்ம அந்த கிறிஸ்துவின் அன்பு நம்மை தேற்றவும், கடினங்கள் வரலாம், போராட்டங்கள் வரலாம், துன்பங்களும் இருக்கலாம், இதையெல்லாம் தாண்டி இந்த ஐக்கியத்தையும் உறவையும் அன்பையும் முன்னிறுத்துகிற பொழுது அங்கு அந்த ஒருமைப்பாடு, சபையின் ஒருமைப்பாட்டையும் இந்த கிறிஸ்துவத்தின் ஐக்கியத்தையும் கொய்னோனியா என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய திரள் கூட்டத்தின் ஐக்கியத்திற்காக நாம் ஒன்றுபடுவோம். இந்த ஐக்கியம் நமக்குள் இருக்கிறது. அந்த அன்பை தொடர்ந்து கிறிஸ்துவின் அன்பை, அதுதான் சொல்கிறார், கிறிஸ்துவின் அன்பை, அகாப்பே, அந்த கிறிஸ்துவின் அன்பை சகோதரத்துவத்தோடு தியாகத்தோடு தொடர்ந்து நமக்குள்ளாய் வைத்திருக்கிற சுத்தமான அந்த இருதயத்தோடும் நாம் தன்னலமற்றவர்களாய் என்றும் நிற்கிற பொழுது கிறிஸ்து நம்மை இந்த உலகத்திற்கு படைத்த நோக்கத்தையும் அவர் தன் தந்தையிடத்தில் பெற்றுக்கொண்ட நோக்கத்தையும் நிறைவேற்றுபவர்களாக என்றும் நமக்கு நிறைவான அருளும் ஆசியும் கடவுள் நமக்கு தந்து வழி நடத்துவாராக. ஆமேன். தலைகளை தாழ்த்துவோம், ஜெபம் செய்வோம். அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு முன் மாதிரிகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்திருக்கிறோம். ஐக்கியம் என்கின்ற உறவை, ஒருமைப்பாட்டை, Oneness என்று சொல்லக்கூடிய எங்கள் எல்லோரும் ஒரே மனதோடு ஒரே சிந்தையோடு கிறிஸ்துவின் பாரம்பரியங்களிலே கிறிஸ்துவை பின்பற்றவும் கிறிஸ்துவை நாங்கள் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் நாங்கள் செயல்படுகிற ஒவ்வொரு செயல்பாடு எங்களை தியாக மனப்பான்மையோடு நாங்கள் எங்களுடைய வாழ்விலே நாங்கள் ஒருவரை ஒரு சகோதர சிநேகத்தோடு தூய்மையான இருதயத்தோடும் நல்ல சிந்தையோடும் நாங்கள் மாயமற்றவர்களாக இருக்கிற பொழுது எங்கள் வாழ்வில் என்றும் உம் அன்பையும் உம் ஐக்கியத்தையும் ஒருமைப்பாட்டையும் நாங்கள் வழிநடத்த முடியும் சுவாமி. இந்த வெளிப்பாடு எங்களுக்குள்ளாய் என்றும் அந்த ஒருமை தன்மைகளை நாங்கள் கொண்டவர்களாய் கிறிஸ்துவ பண்பிலே நாங்கள் வளர்ந்திருக்க எங்களுக்கு நீர் கிருபை செய்யும். இந்த மாதம் முழுவதும் இந்த அன்பு எங்களை வழிநடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரில் வேண்டுகிறோம் அன்பு நிறைந்த நல்ல தந்தையே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே.